வணக்கம், welcome to Paripoorna's Cookbook. நான் உங்கள் அன்னமாச்சி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா வெள்ளை பணியாரமும் கார சட்னியும் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளை பணியாரத்துக்கு தேவையான பொருள்கள்: பச்சரிசி, புழுங்கல் அரிசி, உளுந்து, உப்பு. அரைக்கிறதுக்கு அளவு பச்சரிசியை தலை தட்டி எடுத்துக்கணும். அது மேலே உளுந்த கோபுரமாக வைக்கணும். வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி போடணும். போட்டு இதை 2 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். இட்லி அரிசி எதுக்கு போடுறோன்னா நல்லா சாஃப்டாக வரும் பணியாரம். கார சட்னிக்கு தேவையான பொருள்கள்: 10 வரமிளகா, தேவையான அளவு உப்பு, 15 வெள்ளைப்பூடு, 15 வெங்காயம், நெல்லிக்காய் அளவு புளி. இது எல்லாத்தையும் போட்டு பச்சையாக நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ சட்டியை காய வச்சு எண்ணெயை ஊற்றணும். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் வேணும் அதுக்கு. எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகை போடுவோம். அடுத்து உளுந்த பருப்பு, இல்லை கருவேப்பிலையை போடணும். போட்டு இந்த சட்னியை இதில் ஊற்றணும். இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடணும். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வைக்கணும்.
இந்த அளவு வந்தோடனே இறக்கணும். வெள்ளை பணியாரத்துக்கு சட்னி ரெடி. ஊறப்பட்ட அரிசியை மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கணும். இது மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஏந்தலான கரண்டியில் ஒன்று ஒன்றா ஊற்றணும். அடுப்பு சிம்மில் இருக்கணும். இப்படி பணியாரம் உப்பி வரணும். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுக்கணும். சாஃப்டான வெள்ளை பணியாரம் ரெடி. இந்த பாருங்கள், மாவு இல்லாமல் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இதோட இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.